பிரதமர் narendramodi அடுத்த வாரம் தாய்லாந்து, இலங்கை நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். தாய்லாந்து பிரதமர் பெட்டோங்டன் ஷினவத்ராவின் அழைப்பின் பேரில் செல்லும் பிரதமர் narendramodi ஏப்ரல் மூன்றாம் தேதி தாய்லாந்து பிரதமர் ஷினவத்ராவை சந்திக்க உள்ளார். பாங்காக்கில் நடைபெறும் பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். பிரதமர் பெட்டோங்டன் ஷினவத்ராவுடனான சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இரு நாடுகளுக்கும் இடையிலான எதிர்கால கூட்டாண்மைக்கான வழியை விவாதிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாய்லாந்து பயணத்தை முடித்த பிறகு இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் அழைப்பின் பேரில் பிரதமர் மோடி ஏப்ரல் நான்கு முதல் ஆறு வரை அரசுமுறை பயணமாக இலங்கைக்கு செல்கிறார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக இந்திய நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படும் வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக அவர் அனுராதபுரத்திற்கும் பயணம் மேற்கொள்கிறார். புதுதில்லி வந்துள்ள ஜப்பான் நிறுவன நிர்வாகிகள் சங்கத்தின் உயர்மட்ட குழுவை பிரதமர் narendramodi சந்தித்தார். அப்போது இரு நாடுகள் இடையேயான பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான கருத்துக்களையும் யோசனைகளையும் கேட்க கெய்சாய் டோயக்கை எனப்படும் ஜப்பான் நிறுவன நிர்வாகிகள் சங்கத்தின் தலைவர் தக்கேஷி நினாமி தலைமையிலான குழுவும் இருபது பிற வணிக பிரதிநிதிகளின் உயர் அதிகாரம் கொண்ட குழுவும் இந்தியா வந்துள்ளது. தனது இல்லத்தில் இந்த குழுவை சந்தித்த பிரதமர் இருதரப்பு வர்த்தகத்தை வலுப்படுத்துதல், முதலீட்டு வாய்ப்புகளை அதிகரித்தல், வேளாண்மை, கடல்சார் பொருட்கள், விண்வெளி, பாதுகாப்பு, காப்பீடு, தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு, சிவில் விமான போக்குவரத்து, தூய்மையான எரிசக்தி, அணுசக்தி மற்றும் எம் எஸ் எம் இ கூட்டு முயற்சி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை ஊக்குவித்தல் ஆகியவை குறித்து ஆலோசித்தார். குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டவர் மசோதா மக்களவையில் எதிர்க்கட்சியினரின் கடும் எதிர்ப்புக்கிடையே நிறைவேற்றப்பட்டுள்ளது. மக்களவையில் இந்த மசோதா குறித்து நேற்று மூன்றரை மணி நேரம் விவாதம் நடைபெற்றது. மசோதாவின் விரிவான ஆய்வுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தன. தொடர்ந்து விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும், உற்பத்தி மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்தவும், கல்வி முறைக்கு உலகளாவிய அங்கீகாரத்தை பெறவும் இந்த மசோதா அவசியம் என்றார். மேலும் தமிழ் அகதிகள் குறித்து திமுக எம்பிக்கள் ஒருபோதும் பேசியதில்லை எனவும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முன்மொழிந்த திருத்தங்கள் நிராகரிக்கப்பட்டு மசோதா குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்குடன் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்திய தொழில் கூட்டமைப்பின் தென்னிந்திய மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக தமிழகம் விளங்குவதாக குறிப்பிட்டார். இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் தமிழகம் அதிக எண்ணிக்கையிலான தொழிற்சாலைகளை கொண்டிருப்பதால் மற்ற மாநிலங்களில் இருந்து தனித்துவம் பெற்றதாக திகழ்வதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்ற சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். காலை அவை கூடியதும் கேள்வி நேரம் நடைபெற்றது. உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்தனர். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் தொடர்ந்தது. அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, உசிலம்பட்டியில் காவலர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மீது கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டுவர முயன்றார். ஆனால் அதற்கு சபாநாயகர் அனுமதி அளிக்கவில்லை. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக உறுப்பினர்கள் சபாநாயகர் இருக்கைக்கு முன் சென்று முழக்கமிட்டனர். இதனையடுத்து சபாநாயகர் அப்பாவு சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்ற உத்தரவிட்டார். சபாநாயகருக்கு எதிராக முழக்கமிட்டபடியே அதிமுக உறுப்பினர்கள் அவையை விட்டு வெளியேறினர். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மக்கள் பிரச்சினைகளை பற்றி பேச தனக்கு அனுமதி தரவில்லை என்றும் மக்களை பற்றி அரசுக்கு கவலை இல்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்கள் பிரச்சினைகளை கூறுவதே எதிர்க்கட்சிகளின் கடமை என்றார். ஆனால் இன்று குடும்பத்தை பற்றி மட்டுமே திமுக அரசு கவலை கொண்டுள்ளதாக கூறிய அவர், உசிலம்பட்டி காவலர் கொலை தொடர்பாக பேச சட்டப்பேரவையில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். காவலரையே கொலை செய்யும் அளவிற்கு போதைப்பொருள் வியாபாரிகள் தைரியம் பெற்றுள்ளதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, போதைப் பொருளை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். சேப்பாக்கத்தில் இன்று நடைபெறவுள்ள எட்டாவது I P L league ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இதையொட்டி இரு அணி வீரர்களும் நேற்று தீவிர பயிற்சியில் ஈடுபட்டனர். I P எல்லில் இவ்விரு அணிகள் இதுவரை முப்பத்து மூன்று ஆட்டங்களில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் இருபத்தோரு ஆட்டங்களில் சென்னையும் பதினோரு ஆட்டங்களில் பெங்களூருவும் வெற்றி பெற்றுள்ளன. மற்றொரு ஆட்டத்தில் முடிவு எட்டப்படவில்லை. இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் இந்த ஆட்டத்திற்கு ரசிகர்கள் I P L டிக்கெட்டை வைத்து ஸ்டேடியத்திற்கு செல்லவும், போட்டி முடிந்து அங்கிருந்து புறப்படுவதற்கும் மெட்ரோ ரயில் மற்றும் மாநகர பஸ்களை இலவசமாக பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் போட்டியையொட்டி சென்னை சேப்பாக்கத்தில் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது.